அஸ்ஸலாமு அலைக்கும். Hi hello welcome to Nana world. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். நிறைய பேருக்கு வந்து இந்த ப்ரெக்னென்சி டைமில் நிறைய டவுட் இருக்குங்க. அதுவும் இந்த செகண்ட் ட்ரைமஸ்டரில் நிறைய டவுட் இருக்கும். செகண்ட் ட்ரைமஸ்டர் அப்படின்னா ஃபோர் டு சிக்ஸ் மந்த்தை தான் நம்ம வந்து செகண்ட் ட்ரைமஸ்டர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த டைமில் வந்து நம்ம வந்து எப் எந்த மாதிரியான ஃபுட்டு சாப்பிடலாம், நம்ம வாக்கிங் போகலாமா, ட்ராவல் பண்ணலாமா, லாங் ட்ராவல் பண்ணலாமா, எந்த பொசிஷனில் வந்து படுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய டவுட் இருக்கும். ஸோ அந்த டவுட்டுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது ஃபர்ஸ்ட் ஒன்றுலேருந்து தேர்ட் மந்த் வரை வந்து நம்ம ரொம்பவே வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஏன்னா அந்த டைமில் வந்து நமக்கு வந்து அபார்ஷன் ஆகிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு. ஸோ அதனால் நம்ம அந்த மூணு மாதத்துக்கு நம்ம கம்ப்ளீட்டாக வந்து நம்ம ரெஸ்ட்டில் தான் இருக்கணும். அந்த மூணு மாதத்துல நிறைய பேருக்கு வந்து எதுவுமே சாப்பிட தோணாது. அப்படியே சாப்பிட்டாலும் ஒரே வாமிட்டிங்காக தான் இருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த டைமில் வந்து நமக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும். ஃபர்ஸ்ட்டு த்ரீ மந்த்துக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும். நிறைய பேர் பயப்படுவாங்க. ஸோ அதை பயப்பட தேவையில்லை. நமக்கு வந்து செகண்ட் செமஸ்டரில் வந்து நமக்கு வந்து வெயிட் வந்து கெயின் ஆயிருங்க. ஸோ இந்த செகண்ட் ட்ரைமஸ்டரில் வந்து இந்த ஃபோர் டு சிக்ஸ் மந்த் இதில் வந்து என்னென்ன ஸ்கேன் எடுப்பாங்க, ஃபர்ஸ்ட்டு ஒன் டு தேர்ட் மந்த்தில் வர நமக்கு வந்து நார்மல் ஸ்கேன் ஒன்று எடுப்பாங்க. அதுக்கப்புறம் என்டி ஸ்கேனுன்னு ஒன்று எடுப்பாங்க. நெக்ஸ்ட் அது வந்து த்ரீ டு ஃபோர் மந்த்துக்குள்ளே வந்து அந்த என்டி ஸ்கேன் எடுத்துருவாங்க. அதோடு சேர்த்து நமக்கு வந்து டபுள் மார்க்கர் டெஸ்டர் அது அப்படின்னு ஒன்று எடுப்பாங்க. அது வந்து நம்ம குழந்தையோட ஹார்மோன் சேஞ்சஸ் வந்து எப்படி இருக்குது, நம்ம குழந்தையோட இது எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தாயோட பிளட்டில் இருந்து அதை வந்து செக் பண்ணி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்தில் வந்து அனாமலி ஸ்கேனுன்னு ஒன்று எடுப்பாங்க. அந்த ஸ்கேன் தான் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஸ்கேனுங்க. ஸோ அதில் தான் வந்து குழந்தையோட வளர்ச்சி, மூளை, அதுக்கப்புறம் வந்து இப்போ குழந்தையோட கால் கை வளர்ச்சி, நரம்பு எல்லாமே வந்து கிளியராக தெரிகிறது வந்து அந்த அனாமலி ஸ்கேனில் தான். இப்போ வந்து இந்த செகண்ட் ட்ரைமஸ்டரில் வந்து நம்ம என்னென்ன சாப்பிடலாம் அப்படின்னா, இதில் வந்து நம்ம எல்லாமே நம்ம வந்து சாப்பிட்லாங்க. நமக்கு பிடிச்ச எல்லாமே நம்ம வந்து சாப்பிட்லாம். ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்துக்கு தான் பயப்படணும். ஸோ ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்து நம்மளால் அவ்வளோவா சாப்பிடக்கூட முடியாது. இந்த month four to six month, இந்த மூணு மாதத்தில் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் மந்த்தில் வந்து நம்ம வந்து என்ன வேணாலும் சாப்பிட்லாம். நமக்கு பிடிச்சதை வந்து சாப்பிட்டுக்கலாம். தேவையில்லாததை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் அன்னாசி, மாம்பழம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட், பப்பாளி இந்த மாதிரிலாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்ற எல்லாமே வந்து நமக்கு பிடிச்சதெல்லாம் வந்து நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். வாக்கிங் போகலாமா அப்படின்னா நம்ம இந்த டைமில் வந்து நம்ம வந்து வாக்கிங் போகக்கூடாது. ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் மந்த்தில் நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம வந்து வாக்கிங் போய்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ரொம்ப வெளியே வந்து வாக்கிங் போகக்கூடாது. அப்படி போனோம்னா நம்மளுடைய நஞ்சுக்கொடி, நம்மளுடைய குழந்தைக்கு அது ரொம்பவே முக்கியமானது. அந்த நஞ்சுக்கொடி வந்து கீழே இறங்கிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இந்த டைமில் வந்து நம்ம போகக்கூடாது. நம்ம வாக்கிங் வந்து எயிட் மந்த் நைன் மந்த்தில் வந்து நம்ம வந்து வாக்கிங் போயிருக்கலாம். இந்த மந்த்தில் வந்து செகண்ட் ட்ரைமஸ்டரில் வந்து நம்ம ட்ராவல் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்ராவல் கண்டிப்பாக நம்ம பண்ணலாங்க. பட் வந்து நம்ம கொஞ்சம் சேஃபாக தான் இருந்துக்கணும். ரொம்பவே வந்து லாங் ட்ராவல்லாம் வந்து பண்ணக்கூடாது. ரொம்ப சேஃப்டியாக போகணும். பஸ்ஸு, ட்ரெயின் இந்த மாதிரிலாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறங்க. நம்ம வந்து வேன், கார், ஆட்டோ இந்த மாதிரி வந்து நம்ம போய்க்கலாம், சேஃப்டியாக போய்க்கலாம். ரொம்ப லாங் ட்ராவல் வந்து வேண்டாம். ஆனால் ட்ராவல் பண்ணலாம். இதை வந்து எப்படி நம்ம வந்து இருக்கிறது, நம்மளுடைய பொசிஷன் வந்து எப்படி படுக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து லெஃப்ட்டு இல்லைன்னா ரைட் இந்த ரெண்டு சைடில் ஏதாவது ஒரு சைடு தான் நம்ம வந்து படுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து லெஃப்ட் சைட் படுக்கிறோம், நம்ம ரைட் சைட் படுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து டக்குன்னு வந்து திரும்பி படுத்துடக்கூடாது. நீங்கள் எந்திரிச்சு உட்காந்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து திரும்பி படுக்கணும். ஏன்னா நம்ம அப்படியே திரும்பி படுத்துட்டோம்னா நம்மளுடைய தொப்புள் கொடி வந்து குழந்தையோட கழுத்தில் வந்து சுற்றிக்கிறோம். ஸோ நம்ம வந்து அதனால் அப்படியே நம்ம வந்து திரும்பி படுத்துடக்கூடாது, எந்திரிச்சு உட்காந்து தான் படுக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட்டு மந்த்தில் இருந்து ஃபோர் மந்த்து வரைக்கும் நம்ம எப்படி வேணாலும் படுக்கலாம், எந்த பொசிஷனில் வேணாலும் நம்ம வந்து படுக்கலாம். பட் பேக் பொசிஷனில் மட்டும் படுக்கக்கூடாது. பேக் பொசிஷன் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக மட்டும் நம்ம வந்து படுக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு மந்த்லேருந்து ஃபோர் மந்த் வரை நம்ம ரைட் சைடில் படுத்துட்டு லெஃப்ட் சைடு திரும்பும் போது டக்குன்னு திரும்பி படுத்துடலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஃபோர் மந்த் வரைக்குமே நம்மளுடைய பேபி வந்து ரொம்பவே சின்னதாக தான் இருப்பாங்க. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து எந்த பொசிஷனில் வேணாலும் படுத்துக்கலாம். ஃபைவ் மந்த்துக்கு மேலே தான் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக படுக்கணும். நம்ம திரும்பி படுக்கிறதா இருந்தால் எந்திரிச்சு உட்காந்து தான் நம்ம வந்து படுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட பேபியோட மூமெண்ட்டும் இந்த மந்த்தில் தான் நமக்கு வந்து தெரியும். சில பேருக்கு வந்து ஃபைவ் மந்த்தில் தெரியும், சில பேருக்கு வந்து சிக்ஸ் மந்த்தில் தெரியும். நிறைய பேர் வந்து எனக்கு வந்து ஃபோர் மந்த் ஆயிடுச்சு, எனக்கு வந்து ஃபைவ் மந்த் ஆயிடுச்சு, பட் எனக்கு வந்து பேபியோட மூமெண்ட்டு தெரியலை, எனக்கு எதுவுமே எதுவுமே தெரியலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த மந்த்தில் வந்து தெரியாதுங்க அவ்வளோவா. ஃபைவ் மந்த்தில் வந்து லேசாக வந்து பட்டர்ஃப்ளைன்னு பறக்கிற மாதிரி லைட்டாக தான் தெரியும். சிக்ஸ் மந்த்தில் தான் நமக்கு பேபியோட மூமெண்ட்ஸ் நல்லாவே தெரியும். அப்புறம் இந்த மந்த்தில் தான் நமக்கு வந்து கால் வலி, அப்புறம் வந்து முதுகு வலியெல்லாம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அடிவயிறும் கொஞ்சம் வலி, லேசாக வலி இருக்கிற மாதிரி, நம்மளுடைய வயிறும் வந்து கனமாக இருக்கிற மாதிரி வந்து ஃபீல் ஆகும். ஏன்னா நம்மளுடைய குழந்தை வந்து வளர்ந்துட்டே இருக்காங்களா, ஸோ அதனால் நம்மளுடைய வயிறு கொஞ்சம் கனமாக இருக்க மாதிரியும் நம்மளுடைய கால் அதனுடைய வெயிட்டு தாங்காது. ஸோ அதனால் கால் வலியும் பேக் பெயினும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
இந்த ஃபோர் டு சிக்ஸ் மந்த்தை வந்து கோல்டன் பீரியடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மந்தில் நல்லா சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே நீங்கள் வந்து சாப்பிடுங்க. உங்கள் பேபியோட மூமெண்ட்டையும் சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.